என்னத்தான் நான் அதாவது பெரியவளா இருந்தாலும் உலகத்தை கட்டி காட்டி கடவுள் அல்லவா?
அத்தை, என்னை விட எவ்வளவோ வயதுல முதியவங்க நீங்க. நான் என்னதான் கடவுளா இருந்தாலும் உனக்கு மருமக பிள்ளை தானே.
கண்ணா, நான் எதுக்காக நான் ஒரு பெண்ணா பிறந்தனே ஒண்ணும் தெரியல.
அத்தை,
தாங்கள் எங்கிருந்து வரீங்க?
குருட்சேத்திர பீடபூமியில தான் பாரத போர் நடக்கு, அங்கிருந்து தான் வந்துகிட்டு இருக்கேன்.
கண்ணா, கண்ணா தரமுகல் வேத தரமருள் நலந்தான சொன்னீங்க மாய கண்ணா. அச்சுதமாய மகன் தர்மனோ நலந்தானா.
அத்தை,
கண்ண வெற்றி போதகரிய பீமனோ நலந்தான சொன்னீங்க பரந்தாமா. அண்ணா மகனி என் மகன் பீமனோ நலந்தானா. நாராயணா. கண்ணா நகுமண்ண அர்ஜுன நலந்தான சொன்னீங்க பரந்தாமா.
அர்ஜுனமாய
ஏங்க இழைச்சு போயிட்டா? யாருங்க?
கண்ணா
அத்தை.
பாரத போர் குருட்சேத்திர வேடத்தில் நடந்து கொண்டிருக்கும் தருவாயில என் மக்கள் 5 பேரு நலமா இருக்காங்களாப்பா.
ஆமா அத்தை, உன் மக்கள் பாண்டவர்கள் ஐவராஜாக்களும் இதுவரை நலம்.
நான் தலைமையில கொண்டு தூக்கி போடுறேன்.
இது வரைக்கும் நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
என்னத்த
என்னப்பா இது வரைக்கும் நலந்தாங்கிற?
இதுவரைக்கும் நலம்.
இதுக்கு மேல செத்து போயிருவாங்க.
அது சிவன் செயலுப்பா,
அது நம்மளால சொல்ல முடியாது.
நாம சொல்ல முடியுமா?
அதனால
அந்த பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பாரத போர் துவக்கமாகி 16 தினங்கள் முடிந்தது. உதயாதி காலமானால் 17வது நாள் சண்டை. அதனால பிள்ளைங்க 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 உன் பிள்ளைங்க 5 பேர் மட்டும் இந்த பாரத போர்ல உயிரோடு இருக்கணும் உனக்கு ஆசை.
என்ன இருந்தாலும் பெத்தவள் இல்லையாப்பா. அதனால
அதனால ஐவர்களும் நலமா இருக்கணும்.
அம்மா
அப்படியா? ஏன் உன் பிள்ளைங்க ஐவராஜாக்களும் நலமா இருந்தா அதுவே உனக்கு போதும்.
போதும்ப்பா, போதும்.
அப்போ அந்த ஒண்ணு
ஏய், அத்தைகிட்ட விளையாடுறதுக்கு தான் எத்தனை நேரமா?
நான் இப்ப வந்து விளையாடிட்டு இருக்கிற கிழவிக்கிட்ட. அத்தை, உனக்கு 5 வேணுமா அல்லது 1 வேணுமா?
கண்ணா, 5 இருந்தால் அது நன்மையிலே முடியும். ஒண்ணு வச்சு என்னத்த சாதிக்க போற நீ?
அது சரி சரி. விளையாட்டு பிள்ளைங்களை கூட 5 மிட்டாய் வேணுமா ஒரு மிட்டாய் வேணுமான்னா 5 தான் கேட்கும்.
உண்மைதான்.
அது மாதிரி உனக்கு 5 இருந்தா போதும்.
போதும் கண்ணா.
அந்த 1
ஏய், என்ன சொல்ற?
அத்தை உனக்கு ஞாபகம் இல்லைன்னா நான் ஞாபகப்படுத்துறேன்.
என்னப்பா?
சிறுவயதாக இருக்கும் போது நீ தூர்வாசருக்கு பணிவிட செஞ்ச.
ஆமா,
அப்போ 5 மந்திர உபதேசம் பண்ணாரு.
உண்மைதான்
3 மந்திர உபதேசத்தினால நீ 3 பிள்ளைகளை பெத்துட்ட.
உண்மைதான்.
ஒரு மந்திர உபதேசத்தினால அசுமணி தேவர்கள் இரட்டையர்கள் மந்திராதேவி 2 பிள்ளைகளை பெத்துட்டாங்க. அந்த மீதி 1 நல்லா நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
தெரியலையே கண்ணா, வயசான காலத்துல புத்தி மாறாட்டம்பா.
அத்த சிறுவயதா இருக்கும் போது குந்திபோஜனுடைய பட்டணத்துல உப்பரிக்க மாடியில பூர்ண சந்திர உதயத்துல தூர்வாசர் கற்றுக் கொடுத்த மந்திர உபதேசம் பலிதமாகுதா இல்லையான்னு ஒரு மந்திரத்தை உபதேசம் பண்ணியே ஞாபகம். நல்ல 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 மூளை மூளை.
இங்க யாரும் இல்லையே,
இங்க என்ன தவிர வேற யார் இருக்காங்க?
ஆஹா, யாருமே இல்ல, எல்லாம் சாமுகத்தால முளைச்சிக்கிச்சு.
நம்ம ரெண்டு பேர்
நீங்க பேசுங்க, தனியா தான் இருக்கணும் நம்ம.
நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம்.
ஆமா
அண்ணா, ஒரு வாசல் மந்திரத்தாலே கண்ணி கலியாத பெண்ணை ஒரு குழந்தை பிறந்தது உண்மைதான். சூரிய பகவான்
அதை என்ன பண்ண?
சின்ன வயசுல பெற்றுட்டுமே என்று ஆத்துல விட்டுட்டப்பா.
உலகார சண்டாளி கண்ணை களைய முன்னே குந்தி தேவி ஒரு குழந்தைய பத்துட்டான்னா ஊர் உலகம் நிந்திக்கும் அப்படின்னு அப்பவே ஆத்துல விட்டுட்டியா?
ஆமா, நான் உண்மைதாப்பா.
அத்தை அந்த ஒன்னதான் கேட்ட, என்ன வேணுமா வேண்டாமான்னு.
ஓ, அதுதான் ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுன்னு இருந்தியா அண்ணா?
ஆமா,
அதனால இப்ப என்னப்பா?
அதனால அன்னைக்கு ஆத்தலையே ஆத்துல விட்டுட்டு
இப்ப என்ன? அது அலையோட அலை மோதி இறந்திருக்கும். இல்லை என்றால் மீன் மட்டும் எடுத்து புசித்திருக்கும்.
அதுதான் இல்லை.
என்ன சொல்ற
இந்த குந்தமாதேவி முதன் முதல்ல என்ற குழந்தை இன்னும் உயிரோடுதான் இருக்கா.
அண்ணா? யாருப்பா அது? யாரு கண்ணாது?
அத்தை அங்கு தேசத்துல கொடுத்து சிவந்த கரம் படைத்த கொடைவள்ளல் மாமேதைன்னு பேரோட வாழ்ந்துகிட்டு இருக்கானே கர்ண மகாராஜே, அவன் தான் இந்த குந்தி தேவியினுடைய மூத்த மகன்,
கர்ணன் என்னுடைய மகனா?
உன்னுடைய மகை.
அன்று ஒரு நாளையில் அரங்கேற்றத்துல புள்ளிமான் போல துள்ளி விளையாடனாப்பா.
அதே பையன்.
என் வயிற்றுல பிறக்க கூடாதா என்று நினைச்சனே, அது என் மகனாய்த்தானே, அதனால
ஆமா, அதனால நாளை 17வது நாள் பாரத யுத்தத்துல கௌரவர் பக்கம் சேனாதிபதி பட்டம் மூண்டு வரக்கூடியவனும் அந்த கருணன் தான். உன் பிள்ளைங்க 5 பேர் இருக்காங்களே, இந்த 5 பேர்த்தையும் ஒரே ஆத்திரத்துல மடிக்க போறவனும் கர்ணன் தான்.
வேண்டாம், பாரத போர் நிறுத்திடுப்பா. வேண்டாம் கண்ணா, பாரத போரே வேண்டாம்ப்பா. அண்ணன் தம்பிக்குள்ளேயே சண்டை போட்டால் எப்படி சொல்லு பார்க்கலாம்.
நான் நிறுத்தினாலும் நீ நிறுத்தினாலும் ஆண்டவனே நிறுத்தினாலும் இனிமே பாரத போற நிறுத்த முடியாது அத்தை. அத்தை, பாண்டவர்களும் உயிரோடு இருக்க வேண்டுமே ஆனால் இந்த 16 நாளா என்னால முடிஞ்ச அளவுக்கு காப்பாத்தினேன். 17வது நாள் சண்டையில பாண்டவர் ஐவர்களும் உயிரோடு இருப்பதோ மடிவதோ என் கையில இல்ல, அது உங்க கையில தான் இருக்குது.
அண்ணா, நான் என்னப்பா செய்வேன்? நான் என்ன ஆயுதம் எடுக்க போறேனா இல்ல சண்டைக்கு போக போறேனா? நான் என்ன செய்வேன்?
நீ 1000 எடுக்கல 2000 கொடு.
அத்தை, பாண்டவர்களை காப்பாற்ற வேண்டுமேனால் உடனடியாக நீ அங்கு தேசம் போற. உன் மகன் கர்ணன் இருக்கான்ல, அந்த கர்ணனை சந்திக்கணும்.
சந்திச்சு
சந்திச்ச உடனே பாண்டவரை காப்பாற்ற வேண்டுமே ஆனால் அழைத்து பாரு. வாடா கண்ணு, 5 பேரும் உன் தம்பி மாதிரி தான், 5ஓட 6ஆ சேர்ந்து வாழ்ந்துக்கலாம் வான்னு கூப்பிடு. ஆனா கூப்பிட்டாலும் வர மாட்டான்.
அப்படி வரல என்றால் நான் என்ன செய்வேன்?
அப்படி வர மறுத்தால் நீ செய்யக்கூடியது என்ன தெரியுமா மகனே?
என்னப்பா
எனக்காக 2 வரம் கொடுப்பான்னு கேளு. ஆமா, எல்லா பிள்ளைகளும் தாயிடம் தான் வரம் கேட்பாங்க.
என்னப்பா வரும்?
ஆனா பெத்த பிள்ளையிடம் நீ போய் வரம் கேட்கணும்.
என்னப்பா கேட்க?
என்ன வரணும்னு கேட்பான். மகனே, இந்த உலகத்துல உனக்கு யார் எதிரின்னு கேளு. அர்ஜுனத்தான் சொல்லுவான். நாளை நடக்கும் பாரத யுத்தத்துல தருமன் வீமனோ நகுலன் சகாதேவர்களோ வலியவே யுத்தத்துக்கு வந்தாலும் உன்னால அந்த 4 பேருக்கு ஆபத்து வரக்கூடாது. இது முதல் வரம்.
பிறகு
அர்ஜுனனை கொள்வதற்காகவே அஸ்வசேனா என்று சொல்லக்கூடிய ஒரு அரவக்கடையை வளர்த்துக்கிட்டு வர்றான் கர்ணன்.
ஐயோ
அந்த அரவக்கணைய அர்ஜுனன் மேல ஒரு கடைக்கு மறுகடை தொடுக்க மாட்டேன்னு மறு வரம். இதை இரண்டையும் வாங்கி வந்துட்டா அப்போ உறுதியா சொல்ல முடியாது, அது சிவன் செயல் தான்.
அண்ணா, என்ன கண்ணா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி பேசுற.
ஆமாத்த,
இது வரைக்கும் பாண்டவரை காப்பாத்துற, இதுக்கு மேல முடியாது முடியாதுன்னு சொல்றிய.
இந்த 2 வரமும் வாங்கிட்டு வந்துட்டா அதுக்கு மேல ஏதோ முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம்.
அண்ணா, வரம் வாங்கிட்டு வர்றது என்னுடைய பொறுப்பு, பாண்டவரை காப்பாத்துவது உன்னுடைய பொறுப்பு.
சரி, வாங்கிட்டு வா, பிறகு நடப்பதை கவனிக்கிறேன்.
ஆகட்டும், வரவா.
அங்க இருக்கு கடையில். எங்களுக்கே டீ இல்லை.
விடிய விடிய டீ வந்துட்டு
அங்கே கூட்டம் கூட அதனால தான் எடுத்துட்டு வந்தேன்.
போய் வாங்க.
ஏன்னா டக்குன்னு நான் செல்லு விட்டேன்னு வச்சுக்க, 70,000 செல்லு காலி.
போயிட்டு வாங்க, நாங்க பாத்துக்கிறோம். 4 மணிக்கு வா.
இந்தாண்ணே இந்தாண்ணே ஒன்று இப்படி வந்துடும்.
அரவணையில பத்திரமா ஆகட்டும்.
ஆகட்டுங்க. நீங்க
நான் ஒரு வேலையை வெளியில போயிட்டு வரேன்.
இப்ப போனீங்கன்னா ஊருக்காரங்க உதைச்சு போடுவாங்க. கூத்து முடிச்சிட்டு நீ எங்க வேணா போ. ஒரு வேலை இந்நேரத்துல உனக்கு என்ன வேலை?
ஒரு வேலையா போயிட்டு வரப்பா.
ஓ ஓ, உங்களுக்கு வேலை. சரி, போயிட்டு வாங்க. ஆகட்டுங்க, போய் வாருங்கள்.
நான் அஞ்சு தேசம் நான் தேடி.
போடு போடு போடு.